சண்டை போட்டுட்டு நான் மும்பைக்கு போகிறேன் அப்படின்ட்டு மும்பையில் ரகுமான் அவர்களுக்கு வீடு மற்ற எல்லாமே அங்கே ஸ்டுடியோவில் இருக்குது அங்கே போயிருக்கிறேன் அங்கே போயிருக்காங்க போல ரெண்டு மூணு நாளாக அது மன கணவன்மனைக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சிறு விரிசலை வந்து இன்றைக்கி அவங்க யாரோ ஒரு பின்னாடி ஒரு குரூப் வந்து பெரிய ட்ரிகர் பண்ணியிருக்காங்க இப்போ மும்பையிலேருந்து அவங்க ஒரு அட்விகேட் இதுவரைக்கும் கட்டி காப்பாற்ற இமேஜ் போயிடுச்சு அது என்னன்னா ஒரு பழி வாங்குற உணர்ச்சி தான் நீ நீ என்ன பெரிய ரகுமான் நீ என்ன பெரிய ஆளா நீ என்ன ஆஸ்கர் வந்து நான் ஒருத்த பற்றி உண்மையாக பேசணும் அப்படின்னா சில தகவலில் விசாரிச்சுட்டு நம்ம இந்த விஷயத்தில் பேசணும் அப்போ இதுதான் நடந்துருக்கு இப்போ இது வரைக்கும் இனிமேல் அவங்க தரம் துபாயில் ஸ்டுடியோ இருக்குது லண்டனில் ஸ்டுடியோ இருக்குது அமெரிக்காவில் ஸ்டுடியோ இருக்குது அங்கே இங்கேயும் மாறி மாறி தான் இருக்கிறாரு ஆனால் இப்போ வரைக்கும் வணக்கம் சார் வணக்கம் ரான் சார் இது வந்து மிட் நைட்டில் திடீர்னு ஒரு பிரேக்கப் இது அவரே போட்டிருந்தார் அவரே ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் அந்த போஸ்ட் படிக்கும் போது நம்மளுக்கே ரொம்ப ஷாக்காக இருந்தது ஆக்சுவலாக அவருக்கே தெரியாதுன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம் பட் இதெல்லாம் இருந்தால் கூட சார் ஆனால் ரஹ்மான் சார் ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு நிறைய அந்த ஸ்ட்ரகிள் வந்துக்கிட்டே தான் இருக்குல்ல அந்த ஏற்கனவே ராஜா சார் கூட ஒர்க் பண்ணும் போதோ அங்கே நடந்த பிரச்சனைகள் அது சொல்கிறேன்னா இல்லை அதெல்லாம் வந்து க சர்வசாதாரணமான பிரச்சனைகள் தொழில் ரீதியான பிரச்சனைகள் அதெல்லாம் சர்வசாதாரமாக நடந்து போவோம் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம் நம்மளுக்கே ஆயிரம் தொழில் ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்கும் அதை தாண்டி ஃபேமிலி பிரச்சனைங்கிறது வந்து அவருக்கு இதுவரைக்கும் ரஹமான அவர்கள் மீது ஒரு பெரிய இமேஜ் இருந்தது அவர் ரசிகர்களுக்கு முதலில் வந்து ஒரு மனைவி வந்து நேற்று ரஹமான் அவரை டைவர்ஸ் பண்ணுறாருன்னு அவங்க தரப்புல இருந்து தான் ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்துச்சு ஃபஸ்ட்டு அதை பார்த்த பிறகு தான் நாங்கள் எவ்வளோ ஒட்டு வைக்க முயற்சி பண்ணால் முடியல அப்படின்னு அதுக்கு அடுத்து தான் விளக்கம் கொடுத்தார் ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு அதுக்கு பிறகு பையனும் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் வரிசையாக வந்துக்கிட்டே இருந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்மள அப்படியே விசாரிச்சு பார்க்குறப்ப ரகுமான அவர்களும் அவருடைய மனைவியும் வந்து அடிக்கடி எல்லா குடும்பத்திலும் நடக்க முடியாது அவர் சண்டை சின்ன சின்ன சண்டை அவனை பிடிக்கலன்னா அவனை டைவர்ஸ் பண்ணால் தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க எல்லா குடும்பங்களையும் நடக்கும் அந்த மாதிரியான சின்ன சின்ன சண்டைகள் காலங்களாக ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருந்திருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் பேசாமல் இருப்பாங்க அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க சேர்ந்துருவாங்க இப்படி தான் அவங்க லைஃப் போயிட்டே இருந்திருக்கு இப்போது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சமீபத்தில் அவங்க இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு நான் மும்பைக்கு போகிறேன் அப்படின்ட்டு மும்பையில் ரகுமான் அவருக்கு வீடு மற்ற எல்லாமே அங்கே ஸ்டுடியோவில் இருக்கு அங்கே போயிருக்க ரெண்டு அங்கே போயிருக்காங்க போல ரெண்டு மூணு நாளாக சரி ஏதோ கோச்சிட்டு போய் ரெண்டு நாளைக்கு இருக்கிறாங்க ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி வந்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப இந்த ஈவினிங் பார்க்குறப்ப இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்து ஃப்ளாஷ் ஆகிறப்ப தான் ரவுமானுக்கே தெரியும் இந்த மாதிரி அவங்க ஒரு அட்வொகேட் நோட்டீஸ் கொடுத்துட்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவருக்கு பயங்கரமான ஷாக்கு பிள்ளைகளுக்கோ மற்றபடி அவருக்கோ வந்து ப்ராப்பரான இன்ஃபார்ம் பண்ணாமல் பண்ணியிருக்காங்க போல அது தெரிஞ்ச பயங்கரமான ஷாக்கு அப்போ இன்றைக்கி அவங்க சென்னைக்கு வர்றாங்க மும்பையிலேருந்து வர்றாங்க இது தர இதுக்கு அடுத்து தரப்பில் தான் சரி இவ்வளோ நாள் நம்ம வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் போயிட்டோம் ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ஓப்பனாக வந்து வெளியில் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டாங்க ரகுமான் அவர்கள் பயங்கர ஷாக் மட்டும் கிடையாது பயங்கர ஒரு மாதிரி கோவத்தில் கோவப்பட்டுட்டார் இந்த மாதிரி இனிமேல் வந்து இனிமேல் சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை நம்மளை வந்து ஒரு பெரிய இமேஜ் இருந்துச்சு நமக்கு அதை வந்து இவங்க ஒட்டுமொத்தமாக வந்து சிதடிச்சுட்டாங்க காலி பண்ணிட்டாங்கிற ஒரு கோபம் ஆத்திரமும் இருக்குது அதனால் அவர் வந்து அவர் இனிமேல் வேணாமே வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு அவரும் வந்திருக்கு இதுதான் நம்ம இங்கே வர வந்த விசாரித்த தகவல் ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒம்போது வருட வாழ்க்கை வாழ்ந்திருக்குறாங்க ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறாங்க உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க மூன்று குழந்தைகள் இருக்குது வாழ்க்கை சுமூதா போயிட்டு இருக்கு ரஹ்மான் அவர்களை பற்றி சினிமா இண்டஸ்ட்ரியில் கேட்கக்கூடிய எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் அவர் மாதிரியான ஒரு டெடிக்கேட்டடான ஒர்க்கரும் கிடையாது ரொம்ப ஒரு கட்டுப்பாடான ஒரு மனிதன் கிடையாது மனிதன் இன்னைக்கு வந்து கட்டுப்பாடாக இருக்கிறது தான் உலகத்தில் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய தன் முன்னாடி எல்லாம் இருந்தும் கூட இன்றைக்கி அதை கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அது உதாரணத்துக்கு என்னென்னா இதுவரைக்கும் எந்த பெண் மீதும் ஒரு சுண்டு விரல் கூட தன் மனைவியை தவிர பட்டது கிடையாது குறிப்பாக அங்கே பாட வரக்கூடிய பாடகிகளாக இருக்கட்டும் மற்ற யாராக இருந்தாலும் சரி கை கொடுத்தது கூட அவள் நல்லா பாடுறாங்கன்னு சொல்லி அவங்க கை கொடுத்தது கூட கிடையாது மாதிரி அவர் கன்சோல் ரூமில் இருந்து உள்ளே அவங்க பாடுறாங்கன்னா அந்த ரூமுக்கு இவர் போக மாட்டார் பெண்கள் அங்கே இருக்கிறாங்கன்னா அங்கே போக மாட்டார் இங்கே கன்சோல் ரூமில் இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு மற்ற கண்டக்டர் தான் அவங்க அதெல்லாம் பண்ணுவாங்க ஒழிய அந்த மாதிரியான விஷயங்கள் மாதிரி இத்தனை உலகம் முழுக்க எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு போகிறார் நிகழ்ச்சிகளுக்கு போகிறாரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு இந்த மாதிரி சக்ஸஸ் மீட்டுக்கு போகிறாரு அப்படின்னா சினிமாவில் எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரியான நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அன்றைக்கி அடுத்து நை ஈவினிங் என்ன நடக்கும் என்ன நடக்கும் நைட்டு என்ன நடக்கும் பார்ட்டி நடக்கும் தெரியும் இது வரைக்கும் அவர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷத்தில் ஒரு பார்ட்டியில் கூட அவரை பார்த்தது கிடையாது அவருடைய வீடு எதிர்த்த மாதிரி ஸ்டுடியோ இந்த ரெண்டுலேயும் தான் மாறி மாறி இப்போ இந்த சண்டை ஏன் வந்துச்சு அப்படின்றத பார்க்கணும்ல உங்களுக்கு அதனால் என்ன மெயின் பெரிய விஷயமே கிடையாது ஏன் கூட டைம் ஸ்பென்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க இப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்றது இந்த கலைஞர்கள் இந்த கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா அவங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தூங்குற நேரம் தவிர ஏதாவது ஒரு சிந்தனையாக தான் இருப்பாங்க ஒரு டாக்டர் இருக்காருன்னா வேலையை போய்ட்டு போயிட்டு வந்துடுவார் ஒரு அட்வொகேட் ஆனால் கோர்ட் முடிச்சோடனே அவங்க அந்த வேலை முடிஞ்சிடும் ஆனால் அந்த கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்க அவங்களுக்கு என்னென்னா அது ஒரு சைடில் ஓடிக்கிட்டே இருக்கும் இப்போ ரஹ்மான் ஒருக்கா அவர் சாங் கம்போஸ் பண்ணுறாரு ஸ்டுடியோவில் சரியாக வரல வீட்டுக்கு வந்துடுறார் வீட்டுக்கு வந்துருக்கப்போ ஏதாவது டிவி பார்த்துட்டு இருப்பார் ஏதாவது புக்கு படிச்சுட்டு இருப்பார் ஏதாவது பேசிகிட்டு இருக்க நேரத்தில் ஏதாவது டியூன் வரும் அப்போ சடனாக பேசிகிட்டு இருக்கவங்கள கட் பண்ணிட்டு அந்த அந்த வேலையை பார்க்க போயிருவாங்க அவன் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன நினைக்கணும்னா இது என்னென்ன பெரிய பிடிச்ச மாதிரி இருக்கார் நம்ம அவாய்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தோணும் ஆனால் ரியலாக வந்து அந்த அந்த வேலைகளில் அவங்க முழுவதுமாக முழுங்கியிருப்பாங்க அதுதான் பாலமேந்திரா மாதிரி தான் பாலமேந்திரா மாதிரி ஆட்கள்லாம் சொல்லியிருப்பாங்க அவர் பாலமேந்திரா சார் சொல்லியிருப்பார் இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டி உள்ள ஆட்களை அந்த க்ரியேட்டிவிட்டியை அவங்கள வந்து குத்தி கிழிச்சிரும் தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து இந்த பெரிய ஒரு துயரம் அது அப்படின்னா அவர் ஒரு இதில் பேசியிருப்பார் ஏறக்குறைய அதே தான் அது முழுவதுமாக தன்னுடைய தொழில் அந்த இசைங்கிறது முழுவதும் தன்னை அர்ப்பணித்தவர் குடும்பத்தையும் பார்த்துருக்காரு இப்போ நீங்கள் வெளியே வெளிநாடுகள் போகிறப்ப குடும்பத்தோடு தான் போகிறாரு நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்ப குடும்பத்தோடு தான் போகிறாரு மனைவியை இதுவரைக்கும் பொது இடத்தில் வைத்து வா போகணும்னு கூட ஒரு பேச கிடையாது வாங்க போங்கன்னு தான் பேசுவார் மகளாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும் மகனை கூட வாங்க போகணுன்னு தான் பேசுவார் அந்த மாதிரியாக எல்லாவற்றுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அது மாதிரி தன்னுடைய கூட ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கட்டும் மற்றபடி டெக்னீஷியனாக இருக்கட்டும் எல்லோரையுமே மரியாதையாக நடத்தக்கூடியவர் அதிகபட்ச சம்பளம் வாங்கி கொடுக்க ஒருத்தர் ஒரு ரூபாய்க்கு ஒருத்தர் வேலை வெளியில் வேலை பார்க்குறாங்கன்னா இவர்கிட்ட வேலை பார்த்தா அவருக்கு ரெண்டு ரூபா சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவரை வந்து அந்த மாதிரியான ஒரு நபர் தான் அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒரு ஸ்கூல் மியூசிக் ஸ்கூல்ல இந்த பக்கத்தில் தான் வச்சிருக்கிறாரு கார்பரேஷன் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஏழ்மலையில் இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் அவருக்கு உலகத்தரமான ஒரு இசையை இன்னைக்கு அந்த அவங்களுக்கு கொடுத்து இன்னைக்கு வந்து பெரிய ஒரு மியூசிஷனா ஒரு இல்லாமல் ஒரு பெரிய சாதனையை பண்ணிட்டு இருக்காரு அந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கலாம் எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது முழுவதும் முழும டெடிகேட்டடாக இருக்கார் என்ன அவங்க சொல்கிற இவங்க இருந்து சொல்கிற குற்றச்சாட்டு என்னென்னா அவர் வந்து டைம் ஸ்பென்ட் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது அதையும் வந்து இத்தனை வருஷம் கழித்து இப்போ அவங்க அம்மா இருந்தாங்க அவங்க அம்மா இருக்கிறப்ப கூட ஒரு அம்மாவுக்கும் மாமியாவுக்கும் பொசிஷன் வர்ஸ் வரும்னு ரகுமானே கூட பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு அந்த மாதிரி இப்போ அம்மாவும் கிடையாது இப்போ அந்த அவங்க குடும்பம் மட்டும்தான் தனியாக இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை ஏன் பண்ணியிருக்காங்கிறது தெரியல இதுக்கு பின்னாடி அவங்கள யாரோ ட்ரிகர் பண்ணியிருக்கிறாங்கிறதான் இப்போதைக்கு வருது ரகுமான் மீது நேரடியாக வந்து அவரோட படைப்பின் மீது க கல்லறிய முடியாதவர்கள் அவர் மீது அவருடைய கேரக்டர் மீது கல்லறிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க சமீப காலமாக பார்த்தாலும் தெரியும் ரமானை சுற்றி ஒரு சர்ச்சைகளை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க அவர் அவர் மியூசிக் இது நிகழ்ச்சி நடத்தினார் அதுக்கு வந்து டிக்கெட்டு போலி டிக்கெட் போட்டாங்க அது ஒரு ஆச்சு ரவுமான் இப்படி பண்ணிட்டாருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க அது பார்த்தா ரவமான்க்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை அதுக்கு ஆர்கனைஸ் பண்ண ஈவென்ட் கம்பெனி தான் அதுக்குங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ ஆச்சு அதுக்கு பிறகு ரவான் ஒரு முற்போக்குவாதி ஒரு மதவாதி பொண்ணை வந்து அடக்கி வச்சுருக்கிறாருன்னாங்க அதில் பார்த்தா ஒரு பொண்ணை ஃபுல் பர்தாவில் இருக்கும் ஒரு பொருட் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கும் அப்போ அவங்க விருப்பங்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்படி ஒவ்வொரு க விஷயமாக வந்து ரகுமானை வந்து சுற்றி சுற்றி அவரை வந்து ஒரு டார்கெட் பண்ணிகிட்டே இருந்தாங்க கடைசியில் உச்சபட்சமாக குடும்பத்துக்குள்ளே ஒரு குழப்பங்கள் இப்போ உருவாகிருக்கு அதில் ம கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சிறு விரிசலை வந்து இன்றைக்கி அவங்க யாரோ ஒரு பின்னாடி ஒரு குரூப் வந்து பெரிய ட்ரிக்கர் பண்ணியிருக்காங்க இப்போ மும்பையிலேருந்து அவங்க ஒரு அட்வொகேட் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சுருக்காங்க மும்பையிலேருந்து டைவர்ஸ் அவார்டு டைவர்ஸ்க்காகவே வந்து கோல்டு அவார்டு வாங்கின ஒரு கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனி லெட்டர் பேரில் அவங்க கொடுத்துருக்குறாங்க இந்த மாதிரி வந்து நாங்கள் டைவர்ஸ் பண்ண போகிறோம் செப்பரேட்டாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இது கொடுத்துருக்காங்க இப்போ ரகுமானுடைய மனைவியை பொறுத்த பார்த்திங்கன்னா அவங்க பூர்வீகம் வந்து அவங்க வந்து ஒரு குஜராத்தி தமிழ் கிடையாது அவங்க குஜராத்தி பட் தமிழ்நாட்டில் இருந்தாங்க தமிழ்நாட்டில் வளர்ந்தவங்க பட் அவங்களுடைய வான் அண்ட் ப்ராடக்ட்லாம் வந்து குஜராத் தான் அதனால் இப்போ அந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தா குஜராத் நிறுவனங்கள் தான் அவங்களுக்கு பேக் பேக்காக இருந்து மும்பையிலேருந்து வேலை செய்கிறாங்க அப்போ இதுக்கு பின்னாடி ரகுமானை திட்டமிட்டே கார்னர் பண்ணி ஏதோ ஒரு விஷயம் ஒரு சக்தி வேலை செய்யுது அப்படிங்கிற சந்தேகம்தான் எல்லாருக்கும் வலுவாக இருக்குது அது வரக்கூடிய காலங்களில் ஒன்றுனா வெளியில் தெரியும் சார் இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே வெளில வந்துடும்ல ஒட்டிஸ்ட் வந்து இவர்கிட்ட கால் பண்ணி பேசி இந்த மாதிரி ஒரு டிவோர்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் போயிருக்கலாம் இவருக்கே தெரியாமல் வெளியிடும் போதோ கண்டிப்பாக இவர் பேரை கெடுக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல சார் இப்போ முப்பது வருடம் மூணு குழந்தைகள் வேறு மூணு இருக்கும்போது இது வந்து நான் அவருக்கே மிகப்பெரிய ஷாக்கு நைட்ல இருந்து அவர் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் வருது இல்லை உண்மைதான் அவர் மிகப்பெரிய ஒரு ஷாக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் அப்படி நம்ம இதுவரைக்கும் கட்டி காப்பாற்ற இமேஜ் போயிடுச்சு அது என்னன்னா ஒரு பழி வாங்குற உணர்ச்சி தான் ஏன்னா நீ நீ என்ன பெரிய ரகுமான் நீ என்ன பெரிய ஆளா நீ ஆஸ்கர் பண்ணா நான் நான் உன்னை இது பாரு அப்படிங்கிற உச்சகட்ட கோபம் ஆத்திரமும் தான் இந்த மாதிரி இந்த வேலையை செய்கிறது உண்மையிலேயே கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சு போகிற தம்பதிகள் எத்தனையோ பேர் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரெண்டு குடும்பமும் சுமூகமாக பேசி மியூச்சுவலாக பிரிஞ்சு போயிருக்காங்க இந்த மாதிரி திடதுன்னு போய் ஒரு பம் மும்பையில் உட்காந்துக்கிட்டு மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் மூலியமாக ஒரு நோட்டீஸை கொடுத்து அதை வந்து எல்லா இடத்துலையும் ஃப்ளாஷ் பண்ணி இவரை வேதனைப்படுத்தணும் இவரை அசிமைப்படுத்தணும்னாலும் பண்ணியிருக்காங்க இப்போ நம்ம ஓரளவு பார்க்குறோம் அப்படி இவர் மேல் தவறு இருக்குதா உங்களோட சேர்ந்து வாழ முடியலையா மீதி இருக்க வாழ்க்கை அமைதியாக வாழ போகிறீங்கன்னு நினச்சிங்களா ரெண்டு குடும்பமும் அழகாக உட்காந்து பேசி சுமூகமாக முடிச்சுட்டு போயிடலாமே இதில் என்ன ஆகிடப்போகுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்க அது ஆனாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் பிடிக்கலையா ஒத்து வரலையா ரெண்டு குடும்பமும் அழகாக உட்காந்து பேசி சுமூகமாக பேசி இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு ஆளு ஒரு பக்கம் மீதி இருக்க வாழ்க்கையை வாழ்ந்து போகலாமே அப்போ திடீர்னு ஒரு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் இவற்றை கலந்து ஆலோசிக்காமல் மும்பையில் போய் உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ இவங்க இவர் இவங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தவங்க இதை வந்து ரகுமானை காயப்படுத்தணும் ரகுமானை கலங்கப்படுத்தணும்ங்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்படுற மாதிரி தான் தெரியுது அது யார் என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு கெஸ்ட் பண்ண முடியுது வரக்கூடிய காலங்களில் அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம பேசுவோம் இப்போ என்னால போயிட்டு திடீர்னு வந்து ஒரு விஷயத்த செய்ய முடியாது அப்ப நான் ரொம்ப நாளா இதுக்கான இது மாதிரிலாம் பண்ணா என்னன்னால நடக்கும் அப்படிங்கறத நான் ரொம்ப நாளா என் மைண்ட் செட்ல பிளானிங் வச்சுட்டு இருந்தா மட்டும் தான் இப்படி ஒரு நோட்டீஸை கொடுக்க முடியும் சாதாரண ஆளுக்கு வந்து நீங்கள் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆயிரம் காரணங்கள் இந்த மாதிரி காரணம் வச்சா தான் உங்களுக்கு அங்கே கோர்ட்ல நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சஜஷன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவது வக்கீல் கிட்ட போகும் சார் அந்த சஜஷன்லாம் கேட்கும்போது அப்போ செலிபிரிட்டின்றப்போ இன்னும் ரொம்ப நாள் அவங்க சஜஷன் எடுத்துட்டு ரொம்ப நாளாக மனசுல இருக்கிறதா இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் தோணுது இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இஸ்லாமிய சட்டப்படி இப்போ ரெண்டு பேருமே இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க நெஜர்டடாக இஸ்லாமியராக இருக்கிறாங்க இஸ்லாமியராக வாழ்ந்துகிட்ருக்கிறாங்க இப்போ கோர்ட்டுக்கு போகிறப்ப ஒரு ஆண் வந்து இஸ்லாமிய சட்டப்படி வகுப்பு சட்டப்படி ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை டைவர்ஸ் பண்ணுறதுக்கு காரணம் சொல்லணும் இதெல்லாம் காரணம் ஒன்று ஒரு பெண் ஒரு ஆணை டைவர்ஸ் பண்ணுறதுக்கு காரணம் தேவையில்லை இப்போ அவங்க எந்த காரணமும் சொல்ல தேவையில்லை நான் அவர் கூட வாழை பிடிக்கலைன்னு டைவர்ஸ் அப்படின்னு சொன்னாலே போதும் எந்த விதமான காரணமும் இல்லாமல் அவருக்கு டைவர்ஸ் கொடுக்கணும் ஒரு பெண் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணால் ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு ஆண் பிடிக்கலன்னு டைவர்ஸ் அப்ளை பண்ணால் எந்த விதமான காரணமும் சொல்லாமல் டைவர்ஸ் கொடுப்போம் அதான் வந்து அந்த இப்போ இடையே சொல்லிட்டு இருக்காங்கண்ணா முத்தலாக்கு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க இருக்காங்க இல்லையா உண்மை இதுதான் இப்போ அவங்களுக்கு எந்த காரணமும் சொல்ல தேவையில்லை எனக்கு பிடிக்கலைங்கிற ஒரே காரணம் சொன்னால் போதும் அவங்களுக்கு உடனே டைவர்ஸ் கிடச்சி ஒரு மூணு மாதம் டைம் கொடுப்பாங்க மூணு மாதம் ரெண்டு பேரையும் பேச சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க முடியாத பட்சத்துக்கு டைவர்ஸ் கிடச்சி இது கோர்ட்டுக்கு போனாலுமே அந்த அடிப்படையிலாம் தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படியா ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணுங்கள் மூணு வயதாக ஒரு கவுன்சிலிங் போங்கன்னு சொல்லுவாங்க முடியாத பட்சத்துக்கு டைவர்ஸ் கொடுத்துருவாங்க இதெல்லாம் ரெண்டாவது பக்கம் இருந்தாலும் கூட முதலில் ஆணோ பெண்ணோ எந்த சட்டத்தில் வருதோ ரெண்டாவது விஷயம் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுன்னா அது சின்ன பிள்ளைகள் கிடையாது மெச்சூர்டானவங்க ரெண்டு பேரும் மூணு குழந்தைங்க இருக்குது ஒரு குழந்தைய திருமணம் பண்ணிட்டாங்க இன்னும் ரெண்டு குழந்தைங்க திருமணம் பண்ணணும் வாழ்க்கை இருக்குது எல்லாத்தையும் யோசித்து குறை நிறைகள் ரெண்டு பக்கமும் இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதா வாழ்க்கை நீங்கள் எத்தனை குடும்பங்கள் வந்து குழந்தைகளுக்காக வாழ்ந்து வாழ்ந்துகிட்ருக்காங்க வெளியில் ஒரு குடும்பமாக தெரியும் ஆனால் அந்த குழந்தைகளுக்காக கண்ணுடைய எல்லா விதமான சு இன்பத்துன்பங்களையும் தேகம் பண்ணி எடுத்தால் ஆனா இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் பல குடும்பங்கள் இன்றைக்கி அப்படித்தான் வாழ்ந்துட்டுருக்காங்க ஏன்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு ஒரு குழந்தை இருக்குது அதனுடைய வாழ்க்கையின் பண்ணும் இருபத்தொம்பது வருஷம் வாழ்ந்துட்டோம் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை அந்த குழந்தைகளை செட்டில் பண்ணுற வரைக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டம் தான் இருப்பாங்க இது அவங்க ஆத்திரத்தில் அவசரத்தில் ரகுமானை பழிவாங்கணுங்கிற நோக்கில் அவங்க எடுத்த முடிவு அதற்கு பின்னாடி ஒரு ஆளுங்க வேலை செஞ்சு ட்ரக்கர் பண்ணி விட்டாங்க ட்ரிக்கர் பண்ணி விட்டாங்க அதனால தான் அவங்க இந்தளவுக்கு வெடிச்சு சேர்ந்துருக்கிறாங்க சார் இப்போது இவங்க ஒரு முப்பது வருஷம் ஆகிடுச்சின்னு சொல்கிறோம் அவர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஓடுறது வந்து தனக்கும் இருக்குது தன்னுடைய ஃபேமிலிக்காகவும் இருக்குது இன்னும் அதுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு ஃபேமிலியோடு வந்து ஸ்டேபிளாக தான் வாழ அந்த ஒரு கொஞ்சம் அதை வெயிட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இல்லை இல்லை ஆத்திரத்தில் இவங்க வந்து கோச்சுக்கிட்டு வேற ஒரு விஷயத்தில் போயிருக்கிறாங்க அதை வந்து இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிட்டு பண்ணிட்டாங்க இதை அவங்க ரியலைஸ் பண்ணி உட்காந்து யோசித்து பார்க்குறப்ப அவங்களுக்கு இது நிறையா தவறு பண்ணியிருக்கோம்னு அவங்களுக்கு புரியும் இருபத்தொம்பது வருஷம் போகாத நாடுகள் கிடையாது உலகம் முழுக்க குடும்பத்தோடு தான் போகிறார் லண்டனில் வீடு இருக்குது அமெரிக்காவில் ஒரு தெரு பேரே ரூடைய தெரு பேர் வச்சுருக்கிறாங்க எங்கே போனாலும் ஒரு நெட்டில் க சிவப்பு கம்பளம் பிரித்து வரவேற்பு ஒரு ரஹமானுடைய மனைவிங்கிற ஒரு அங்கீகாரம் அந்தஸ்து அவரும் வேறு எந்த தவறும் தப்பும் பண்ணக்கூடாத ஒரு நபர் பண்ணாத நபராக இருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த ரெண்டு அது எல்லாவற்றையும் காட்டிலும் ஒரு அழகான மூன்று குழந்தைகளுடைய தாய் இத்தனையும் இத்தனையும் விட்டுட்டு டைவர்ஸ் பண்ணி அவர் அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க தரப்புலேருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் பட் அது பெசாரிசி பார்க்கணும் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சிறு சிறு சண்டைகள் வர்றது அது ரொம்ப நாளா பல வருஷங்கள் நடக்கும் ரெண்டு நாள் பேசாமல் இருப்பாங்க மூணு நாள் பேசிடுவாங்க அப்புறம் காம்ப்ரமைஸாகிடுவாங்க அப்புறம் வெளியே ஹோட்டலுக்கு போவாங்க ஷாப்பிங் போவாங்க இந்த மாதிரி எல்லா குடும்பங்களும் நடக்கும் இல்லையா அந்த மாதிரியான பிரச்சனை தான் அந்த மாதிரி தான் ரகுமானு நினச்சிருக்காரு இந்த அளவுக்கு போகாது ரெண்டு நாள் கோச்சிட்டு இருப்பாங்க மூணு நாள் சரியாக போயிடணும் ஆனால் இந்த அளவுக்கு வந்து நிற்கும் அப்படிங்கிறது பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் கொடுக்குது பசங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ன்றாங்க ஏன்னா பசங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு பிரைவேசி தேவைப்படுது அப்படின்றாங்க ரெண்டு பேருக்குமே வந்து அவங்கவுங்க லைஃபை வாழணும்னு இவங்க பெரியவங்களா யார் சின்னவங்க அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு இதுதான் நம்மளுக்கு ரொம்ப இந்த மாதிரியான சண்டைகள் வர்றப்ப ரெண்டு பேரும் நிம்மதியாக கூட இருந்துட்டு போங்களேன் அப்படிங்கிற ரொம்ப மெச்சூரான குழந்தைங்க அவங்க கல்யாணம் மாதிரி குழந்தை கூட்டி எடுக்க வேண்டிய வயசுல இருக்காங்க அப்போ இந்த மாதிரி அப்பா அம்மா இந்த வயசில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அடிக்கடி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சரி ரெண்டு பேரும் நிம்மதியாக இருந்துட்டு போங்களேன் யாரோ யாராவது ஒரு பக்கம் அமைதியாக இருந்துங்கிற மாதிரியான முடிவுக்கு தான் அவங்க வர்றாங்க ஆனால் இதில் என்னென்னா இது வந்து ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம் ரெண்டு மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்களுக்கு தான் தெரியும் ஒரிஜினலான என்ன பிரச்சனை அப்படின்னு ஆனால் இதை வந்து தெரியாமல் பலரும் கண்ணுங்க காதும் வச்சு அவரோட தொடர்பு இவரோட தொடர்பு இவங்களுக்கு அவரோட தொடர்புங்கிற மாதிரியான ஒரு தப்பான விஷயத்தை பரப்பிடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மள மாதிரியான டீ சொல்கிற வேண்டுகோள் சிலர் வந்து என்னன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க அவருக்கு வந்து ஒன்றொரு இதாக போகுது இவங்க எப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு அசிங்கமான வார்த்தைகளை பேசிட்டு இருக்காங்க நான் முதல்ல இந்த மாதிரி இன்னைக்கு நேற்று நைட் இருந்து நிறையா கேட்டாங்க நம்ம கொடுக்கவே இல்லை பேச வேணாம் அந்த பத்தி அப்படின்னு நினைச்சு தான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் கடைசியில் சரி யாராவது ஒருத்த பத்தி உண்மையா பேசிடணும் அப்படின்னா சில தகவலில் பெஸாரிச்சிட்டு நம்ம இந்த விஷயத்துல பேசுறோம் அப்போ இதுதான் நடந்திருக்கு இப்போ இது வரைக்கும் இனிமேல் அவங்க தரப்புல வந்தாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க ரெண்டு பேர் காதல் திரும்பணுன்றாங்க அதுவே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு ஆமா காதல் திரும்பணும் அதாவது என்னன்னா நம்ம எக்மோரில் மோதி பாப்பா தர்கான்னு ஒன்று இருக்குது ரயில்வே ஸ்டேனுக்கு ஆப்போசிட் சைடில் போனீங்கன்னா அதுக்கு அடிக்கடி ரகுமன் ஆரம்ப காலகட்டங்களில் போவார் கோ அவரே போவார்னா குடும்பத்தோடு போகிறவர் தான் அம்மா கூட போவார் அக்கா தங்கச்சிகளோடு போவார் இவங்க வீடு அது பக்கத்தில் அவங்களும் அந்த தர்காவுக்கு வரக்கூடிய நபர் தான் அப்புறம் ரெண்டு குடும்பமும் அவங்க மீட் பண்ணிக்கிறப்ப நீங்கள் யார் நீங்கள் யாரும் பேசியிருக்கப்போ எங்கள் பையனுக்கு கல்யாணம் பார்க்குறோம் உங்கள் பொண்ணு கல்யாணி பார்க்குறோன்னே ரெண்டு பேரும் அங்கேயே பார்த்துக்கிறாங்க மீட் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சி போகுது அதற்கு பிறகு அதை அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் பிறகு திருமணம் பண்ணுறாங்க அப்புறம் இருபத்தொம்பது வருஷம் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க சந்தோஷமாக தான் வாழ்ந்தாங்க பல இடங்களில் பார்த்துருக்கோம் பல இன்டர்வியூஸ் பார்த்துருப்போம் பல இடங்களுக்கு போகிறோம் ஒன்றா போகிறாங்க ஒன்றா வராங்க அவங்க கையை கூட ரகுமானுடைய கையை கூட அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க பிடிச்சதான் இருப்பாங்க அந்த அளவுக்கு இதாக இருந்தாங்க ஆ ரகுமானை பொறுத்த வரைக்கும் அம்மா தான் ஃபஸ்ட்டு அப்படி இருந்தால் கூட அம்மா இறந்தாங்க ரெண்டு மூணு வருஷமாக இறந்துட்டாங்க முழுக்க முழுக்க அந்த ஃபேமிலி மட்டும்தான் ரகுமான் ரகுமான் குழந்தைகள் ரவான் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இப்போ அந்த பிரச்சனையும் அவங்க ஏன் கொண்டு வந்திருக்காங்கிறதான் பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது எதுக்காக கேக்குறேன்னா வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணி செய்யற திருமணங்கள் ஒரு கட்டத்துக்கு மேல நிற்காது ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் பேசியிருக்காங்க ரொம்ப நாள் பழகி இருக்காங்க நம்ம ரெண்டு பேருக்கு செட் ஆகுமா இவருடைய ப்ரொபஷனல் என்ன எல்லாம் தெரிஞ்சது அதுக்கப்புறம் தான் திருமணமே இவர் இவருதான் முதல்ல சொன்னதாக சொல்றாங்க ஆமா நான் அந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்க சரி எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க அவளும் நோக்கினால் அதுதான் காதல் ஒரு பக்கம் நோக்கினா மட்டும் காதல் வராது ரெண்டு பேரும் பார்த்துருக்குறாங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு ரெண்டு பேரும் மன விட்டு பேசியிருக்கிறாங்க அது வந்து குடும்பத்தை ரெண்டு பேரும் தனப்போ பேசி நம்ம சமூகமாக திருமணமாகி மூன்று குழந்தைகள் பிறந்து இருபத்தொம்போது வருஷம் வாழ்ந்து இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை வந்துடு அப்படிங்கம்போது காதலுங்கிறது ஃபஸ்ட் எயிட் கிடையாதுல்ல ஃபஸ்ட் எய்டுன்னு சொல்லுவாங்க பட்டு ஃபஸ்ட் எயிட்டே கிடையாது அது வந்து ரெண்டு சைட்லேயே வந்தால் தான் ஃபர்ஸ்ட் ஆகும் அதனால் வந்து அது ரெண்டு பேருமே இப்போ விரும்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க ஏன்னா அவர் கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஜீவியை கூப்பிட்டு பேசினாரு நீங்கள் நடிக்கிறத குறைச்சிங்க மியூசிக் பண்ணுங்கள் அப்போ தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னார் அதுக்கப்புறம் அது அவரால் பண்ண முடியல டிவோர்ஸை ஸ்டாப் பண்ணி வைக்க முடியல இப்போ இவர் லைஃப்பில் வரும்போது எல்லோரும் இதெல்லாம் ரிவைன் பண்ணி காட்டுறாங்க என்ன அவங்க ஃபேமிலியில் தொடுறது நிறைய டிவோர்ஸ் வந்துகிட்டு இருக்கே அப்படின்றாங்க இல்லை இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் எதாவது குடும்பத்தில் யாராவது டிவோர்ஸுங்கிறது இன்றைக்கி இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் யோசிச்சு பார்த்தா உங்க உங்கள் குடும்பம் சார்ந்த யாராவது நடந்துருக்கு இன்றைக்கி உள்ள சூழ்நிலை அப்படி ஆகிடுச்சு நம்மளுடைய பழக்க வழக்கம் மாதிரி போச்சு கலாச்சாரம் மாதிரி போச்சு வீட்டில் பெரியவங்க கிடையாது குடும்பம் கூட்டு குடும்பம் கிடையாது தனித்து போய்ட்டோம் பேசுறது கால இல்லை ஷேர் பண்ணுறதுக்கு கால இல்லை ஒரு குடும்பத்தில் சண்டை வந்துச்சுன்னா கணவன் மனைவி சண்டை வந்துச்சுன்னா தாத்தா பாட்டி வீட்டில் யாராவது இருப்பாங்க அவங்க சமாதானம் பண்ணி வச்சுருவாங்க இப்போ நம்ம சண்டை போட நேராக போய் இடம் கோர்ட்டு அது உடனே வெளியில் ஃபிளாஷ் ஆயிடுது அப்படிங்கும் போது இன்னைக்கு எல்லா தரப்புலையுமே இன்றைக்கி வந்து இந்த மாதிரி டிவோர்ஸுங்கிறது ஒரு ஒரு சர்வசாதாரணமான விஷயமா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு செய்கிறதுனால அது கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது வெளிச்சமாக தெரியுது ப்ளஸ் அவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணி ரெண்டு பேர் தனியாக வாழும்போது நம்மளே வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியும் பப்ளிக்கிட்ட ப பரவுது அப்படிங்கிறத சொல்கிறாங்களே சார் இல்லை சினிமாவை பார்த்து எல்லாம் பண்ணாங்கன்னா அதுக்காக காதல்ங்கிறது நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து கிராஸ் பண்ணிட முடியாது உண்மையான காதலாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ படம் பார்த்தாலும் சரி எதை இன்ஸ்பைர் எடுத்தாலும் அவங்க பிரிய மாட்டாங்க எத்தனையோ காட்சிகள் நம்ம பார்க்குறோம் வயதான தாத்தா பாட்டிகள் குழந்தைய அந்த ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறப்போ அந்த மனைவி கை கையை பிடிச்சதுக்கப்புறம் சமீபத்தில் நான் பார்த்தேன் ஒரு ஒரு தம்பதி அவங்களுக்கு அவர் வயசு எழுபத்தஞ்சி வயசு அவங்களுக்கு வயசு எழுபது வயசு அவர் முடியாமல் படுத்துருக்கோம் அவங்க பக்கத்துலேயே கையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் அவர் தூக்கத்தில் விழுந்துடக்கூடாது திரும்ப கூடாது அதெல்லாம் காதல் இல்லையா அப்போ காதல் அவர் நம்ம ஆழமாக உண்மையாக இருந்துச்சுன்னா எந்த புயல் அடித்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது அதுல மிஸ்டேக் வந்துச்சு அதில் சீப் ஆனால் தான் நமக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அதில் ஒரு புரிதல் இல்லாமல் போகிறது தான் சரி அவர் நேரம் ஒதுக்காமல் ஒரு காரணம் அப்படின்றது ஒரு தகவலாக சொல்கிறாங்க பட் இருந்தாலும் ரஹ்மானை பற்றி எங்கேயுமே யாருமே பெருசாக நெகட்டிவிட்டி இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு இன்னொன்று அவர் துபாயில் செட்டில் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உண்மை சார் அவர் துபாயில் ஸ்டுடியோ இருக்குது லண்டனில் ஸ்டுடியோ இருக்குது அமெரிக்காவில் ஸ்டுடியோ இருக்குது எங்கேயும் மாறி மாறி தான் இருக்காரு ஆனால் இப்போ வரைக்கும் நான் பக்கத்தில் இருக்காரு அவர் ஆஸ்தார் வாங்க போய் அங்கே அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்கலாம் அவருக்கு வேடுங்கிற எல்லா சலையும் பண்ணியிருப்பாங்க செட்டில் ஆயிருக்கலாம் தொடர்ந்து தமிழ் படங்கள் பண்ணிட்டு இருக்காரு ஹிந்தி படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு இங்கே தான் இருக்கிறார் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கார் அங்கே இருக்கிற ஸ்டுடியோவில் சில வேலைகள் அங்கே பண்ணுறாரு சில வேலைகள் இங்கே பண்ணுறாரு ஓகே சார் அடுத்த வீடியோவில் அது கண்டிப்பாக இதோடைய அடுத்த லெவல் செய்தி அது பாசிட்டிவாக இருக்கணும்னு நினச்சி நான் நினைக்கிறேன் சார் தேங்க்யூ சார்